மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த மாயச்சதுர புதிர்ன்றது நான் கண்டுபிடிச்சது. ஸோ இது என்னன்றதை பார்ப்போம். இந்த ரெண்டு சேர்த்திங்கன்னா 64, ஒன்று வந்துட்டு 34. சரிங்களா? அப்போது இது என்னது? 64 மைனஸ் 34, இது 30. சரிங்களா? அப்போ இங்கே என்ன வரும்? இது 51, இது ரெண்டு சேர்த்தா 64. ஸோ 64 ப்ளஸ் 51 பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 64 ப்ளஸ் 1 65, 65 ப்ளஸ் 50 115. இது 3 சேர்த்தா 115, இது 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 115, இது 15. சரிங்களா? இதை கண்டுபிடிச்சிட்டோம். இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய 4 எண்கள் நமக்கு 130 கொடுக்கணும். ஸோ 36 ப்ளஸ் 30 66, 66 ப்ளஸ் 15, 66 ப்ளஸ் 5 71, 71 ப்ளஸ் 10 81. இந்த 3 செத்தா 81, இந்த 4 செத்தா 130. இது எவ்வளோ? 130 மைனஸ் 81, இது 49. சரிங்களா? இதை கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்தது இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முடியும். ஸோ இது 36, இந்த ரெண்டு எண்கள் 62 கொடுக்குது. நமக்கே தெரியும் சென்டர் 2 by 2 நமக்கு 130 கொடுக்கணும்னு நமக்கு தெரியும். ஸோ அப்போனா என்னது? 62 ப்ளஸ் 36 எவ்வளோ? 98. சரிங்களா? 98. இது 3 சேர்த்தா 98, இந்த 4 சேர்த்தா 130. இது 130 மைனஸ் 98, இது 32. இது 32னா இங்கே என்ன வரும்? இந்த ரெண்டு சேர்த்தா 45, ஒன்று வந்துட்டு 32 கண்டுபிடிச்சிட்டோம். இன்னொன்று என்னது? 45 மைனஸ் 32, இது 13. சரிங்களா? இது 13 வந்துடுச்சு. இப்போ நம்மளால் இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இது 51, இது 13. ஸோ இந்த ரெண்டு சேர்த்திங்கனாக்கா 64. சரிங்களா? இந்த ரெண்டு 64. அப்போது இந்த ரெண்டு என்ன இருக்கணும்? இந்த 4 சேர்த்தா 130 இருக்கணும் நமக்கு. இது ரெண்டு சேர்த்தா 64, இது ரெண்டு சேர்த்தா 66. சரிங்களா? அப்போது இந்த 3 சேர்த்தா 125, இது ரெண்டு 66. அப்போ இது என்னது? இது 125 மைனஸ் 66. அது என்ன பண்ணலாம்? 100 மைனஸ் 66 போட்டுக்கலாம். 34. 34 ப்ளஸ் 25, இப்போ என்ன வருது? 59 வருது. சரிங்களா? இது 59. இப்போ நம்ம இதை தீர்வு கண்டுடலாம். சரிங்களா? ஸோ சமயத்தில் ஒரு பகுதியை தீர்வு காண்றதுக்கு நமக்கு க்ளூ அடுத்த பகுதியில தான் வர வேண்டியிருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம இந்த 4 நம்பரை கூட்டலாமா? 130 வரணும் நமக்கு.
ஸோ 22 ப்ளஸ் 59 எவ்வளோ? 59 ப்ளஸ் 2 61, 61 ப்ளஸ் 20 81, 81 ப்ளஸ் 7 88. இந்த மூணு எண்கள் சேர்த்தா 88, இந்த 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 88, இது 42. சரிங்களா? இது 42 வந்துருச்சு. இப்போ இது என்னன்னு கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ இந்த 4 எண்கள் சேர்த்திங்கன்னா 130 வரணும் நமக்கு. ஸோ 42 ப்ளஸ் 7 எவ்வளோ? 49. 49 ப்ளஸ் 21 எவ்வளோ? 49 ப்ளஸ் 1 50, 50 ப்ளஸ் 20 70. இந்த 3 செத்தா 70, இந்த 4 செத்தா 130, 130 மைனஸ் 70 இது 60. சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? இந்த 4 செத்தா 130 அப்படியும் போடலாம். ஸோ 60 ப்ளஸ் 21 81, 81 ப்ளஸ் 8 89. இந்த 3 செத்தா 89, இது 4 செத்தா 130, இது 130 மைனஸ் 89, இது 41. சரிங்களா? இப்போது நம்மளால் இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். டயகனல் நமக்கு 130 கொடுக்கணும். சரிங்களா? ஸோ 59 ப்ளஸ் 58 எவ்வளோன்னு பாருங்கள். அது 60 ப்ளஸ் 60ன்னு எடுத்துக்கங்களேன். 60 ப்ளஸ் 60னா 120, 120 மைனஸ் 3 117, 117 ப்ளஸ் 7 124. இது 3 செத்தா 124, இது 4 செத்தா 130, இது 130 மைனஸ் 124, இது 6. சரிங்களா? இது 6னாக்கா இங்கே என்ன வரும்? இந்த 4 செத்தா 130 அப்படியும் கண்டுபிடிக்கலாம். இந்த 4 செத்தா 130 அப்படியும் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? ஸோ 60 ப்ளஸ் 41 101, 101 ப்ளஸ் 6 107. இது 3 செத்தா 107, 4 செத்தா 130, இது 130 மைனஸ் 107, இது 23. சரிங்களா? இப்போ நம்மளால் இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியும். இந்த 4 செத்தா 130 வரணும் நமக்கு. சரிங்களா? 58 ப்ளஸ் 44 எவ்வளோ? 58 ப்ளஸ் 4 62, 62 ப்ளஸ் 40 102, 102 ப்ளஸ் 23 125. சரிங்களா? இது 3 செத்தா 125 வருது. இது 4 செத்தா 130 வரும். இது 130 மைனஸ் 125, இது 5. சரிங்களா? இது 5 வந்துருச்சுனாக்கா இங்கே என்ன வரும்? இந்த 4 செத்தா 130 அப்படியும் கண்டுபிடிக்கலாம். இந்த 4 செத்தா 130 அப்படியும் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? இந்த 4 செத்தா 130 அப்படியும் கண்டுபிடிக்கலாம். 57 ப்ளஸ் 43 100, 100 ப்ளஸ் 6 106. இது 3 செத்தா 106, இது 4 செத்தா 130, 130 மைனஸ் 106, இது 24. சரிங்களா? இப்போ நம்ம இந்த மாயச்சதுர புதிரின் 2 பகுதிகளை நம்ம பூர்ணமாக தீர்வு கண்டுட்டோம். தொடர்ச்சி நம்ம அடுத்து வரக்கூடிய பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.